வணக்கம் குட்டீஸ். இயல் 2 எது சிறந்தது துணை பாடம் பார்க்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன் மங்கையர்க்கரசி என்பவர் தம்முடைய நாட்டை சிறப்பாக ஆண்டு வந்தார். அப்போ பல வருடங்களுக்கு முன்னாடி மங்கையர்க்கரசி என்பவங்க தன்னோட நாட்டை ரொம்ப சிறப்பாகவே ஆட்சி செய்து வந்தாங்க. அவர் நீதியும் நேர்மையும் மிக்கவராக விளங்கினார். அவரோட ஆட்சியில் அந்த மங்கையர்க்கரசி நீதிக்கும் நேர்மைக்கும் ரொம்பவே பேர் போனவங்களாக விளங்கினாங்க. அவர் ஆட்சியில் மக்கள் குறைவின்றி வாழ்ந்து வந்தனர். அவங்களோட ஆட்சியில் மக்களுக்கு எந்த ஒரு குறை இல்லாமல் வாழ்ந்து வராங்க. ஒரு நாள் கிராம தலைவர் ஒருவர் அவர் அரசியிடம் ஒரு வழக்கை கொண்டு வந்தார். அப்போ ஒரு நாள் அந்த கிராம தலைவர் ஒருவர் அரசிக்கிட்ட ஒரு வழக்கு கொண்டு வராங்க. அவருடன் 4 பேர் அரண்மனைக்கு வந்தனர். அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட ஒரு 4 பேரும் வராங்க. அரசியை வணங்கிய கிராம தலைவர் தம் வழக்கை எடுத்துரைத்தார். அரசியை பார்த்து வணங்கி அவங்க தன்னோட வழக்கு என்னன்னு சொல்ல போகிறாங்க. எங்கள் கிராமத்தில் செல்வந்தர் ஒருவர் ஒரு போட்டியை அறிவித்தார். அரிய சாதனை புரியவருக்கு 100 பொற்காசுகள் கொண்ட பொற்கிழி ஒன்றை பரிசளிப்பதாக அறிவித்தார். அப்போ என்னோட கிராமத்தில் செல்வந்தர் ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு போட்டி சொல்லியிருக்காங்க. அரிய சாதனை புரியவருக்கு 100 பொற்காசுகள் கொண்ட ஒரு பொற்கிழி தான் பரிசை நாங்கள் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொற்கிழியை பெறுவதற்கு இவர்கள் 4 பேரும் போட்டி போடுறாங்க. அப்போ அந்த பொற்கிழி கிடைக்கணுக்காக இந்த 4 பேருமே போட்டி போட்டிருக்காங்க. நால்வருடைய சாதனைகளை கேட்டும் யாருடைய சாதனை சிறந்தது என்று முடிவு செய்ய எங்களால் முடியவில்லை. ஆனால் 4 பேரோட சாதனை நாங்கள் கேட்டுட்டோம். கேட்டுட்டு இதில் யார் பெஸ்ட்டுன்னு எங்களால் முடிவெடுக்க முடியல. பொற்கிழியை நால்வருக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்க முடிவெடுத்தோம் என்றார் கிராம தலைவர். அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா 4 பேருக்குமே அந்த பொற்கிழி வந்து பிரித்து கொடுக்கலான்னு முடிவெடுத்துட்டோம் அப்படின்னு அந்த கிராம தலைவர் சொல்கிறாங்க. சரிதானே, அதில் என்ன சிக்கல் என்றார் அரசி. அப்போ அரசி சொல்கிறாங்க, சரி அது நல்லது தானே, அதில் என்ன சிக்கல் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்நால்வரும் அதற்கு உடன்பட மறுக்கின்றனர். ஆனால் இந்த 4 பேருமே அந்த தீர்ப்பு ஏற்றுக்கிற மாட்டாங்கிறாங்க. ஒவ்வொருவரும் தங்கள் சாதனையை பெரிது என்று கூறுகின்றனர். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களும் என்ன சொல்கிறாங்க, எங்களோட சாதனை தான் பெருசுன்னு சொல்கிறாங்க. பொற்கிழி முழுமையாகவே தங்களுக்கே சேர வேண்டும் என்று விரும்புகின்றனர். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களும் தன்னோட சாதனை தான் பெருசுன்னு சொல்கிறாங்க. தங்களுக்கே தான் அந்த பொற்கிழி முழுமையாக கிடைக்க வேணும்னு ஒவ்வொருத்தவங்களும் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் தான் சரியான தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார் அந்த கிராம தலைவர். அதனால் நீங்கள் தான் சரியான தீர்ப்பு கொடுக்கணும்னு அந்த கிராம தலைவர் கேட்குறாங்க. அரசியார் அந்நால்வரையும் பார்த்தார். ஒவ்வொருவராக உங்கள் சாதனையை சொல்லுங்கள் என்று கேட்டார். அப்போ அரசியார் என்ன பண்ணாங்க, அந்த 4 பேரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் வந்துட்டு உங்களோட சாதனை என்னன்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்குறாங்க. முதலில் முருகேசன் என்பவர் தம் சாதனையை சொல்ல தொடங்கினார். அப்போ முதல்ல யார் வராங்க, முருகேசன் வராங்க. வந்து அவரோட சாதனையை சொல்ல போகிறாங்க. நான் ஒரு வியாபாரி, மளிகை கடை வைத்துள்ளேன். வியாபாரத்தில் முழு கவனத்தோடு ஈடுபட்டிருந்த போது தெருவில் வந்த மாடு ஒரு சிறுமியை ஆவேசமாக முட்டுவதற்கு பாய்ந்தது. நான் உடனே ஓடிச் சென்று அந்த சிறுமியை காப்பாற்றினேன்.
இத்தனைக்கும் அவள் தந்தைக்கும் எனக்கும் நிலத்தகராறு உண்டு. அப்படி இருந்தும் அவளை நான் காப்பாற்றினேன். அதை கண்ட ஊர் மக்கள் என்னை பாராட்டினார்கள். அதனால் பொற்கிழியை எனக்கே கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் முருகேசன். அப்போ முருகேசன் வந்து சொல்கிறாங்களா, முருகேசன் என்ன சொன்னாங்க? நான் ஒரு வியாபாரி, நான் ஒரு மளிகை கடை நடத்திட்டு இருக்கேன். நான் என்னோடய வியாபாரத்தில் முழு கவனமும் செலுத்திட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சு, ஒரு சிறுமி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மாடு ஓடி வந்து முட்டை பார்த்துச்சு. நான் ஓடி போய் அந்த சிறுமியை காப்பாற்றிட்டேன். அந்த சிறுமியோட அப்பா வந்து எனக்கு எதிரியாக இருந்தால் கூட, அதாவது எதிரின்னா நிலத்தகராறு ரெண்டு பேருக்குமே இருக்குது, அப்படி இருந்து கூட நான் வந்து அந்த பொண்ணை காப்பாற்றிட்டேன். அதுக்கு ஊர் மக்களெல்லாம் எனக்கு வந்து பாராட்டு கொடுத்தாங்க. அதனால் இந்த பொற்கிழி எனக்கு தான் கொடுக்க வேணும்னு அந்த முருகேசன் சொல்கிறாங்க. சரியா? அப்போ இரண்டாவதாக கண்ணன் என்பவர் தம் சாதனையை சொல்ல தொடங்கினார். அப்போ ரெண்டாவது கண்ணன் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா குட்டீஸ்? நான் ஒரு கவிஞன். பல பாடல்களும் கவிதைகளும் இயற்றியுள்ளேன். ஒரே இரவில் உலகம் வியக்கும்படியாக 100 செய்யுள்களை படைத்துள்ளேன். மக்கள் எல்லாரும் அதை விரும்பி படிக்கிறார்கள். ஒரே இரவில் இப்படி ஒரு காவியத்தை படைத்தது ஓர் இலக்கிய சாதனை அல்லவா? எனவே பொற்கிழியை பெற முற்றிலும் தகுதி உள்ளவன் நான். இவ்வாறு தன்னிலை விளக்கம் அளித்தார் கவிஞன். அப்போ ரெண்டாவதாக வந்த கண்ணன் யார் குட்டீஸ்? ஒரு கவிஞன் இல்லையா? அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து பல பாடல்களும் கவிதைகளெல்லாம் இயற்றிருக்காங்களா. அது மட்டும் இல்லாமல் ஒரே ராத்திரியில் அவங்க என்ன பண்ணாங்க, உலகம் இயக்கும்படி 100 செய்யுள்களை வந்து படைச்சிருக்காங்களா. அதனால் அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே என்னோட அந்த செய்யுள 100 செய்யுளை வந்து விரும்பி படிக்கிறாங்க. ஒரே ராத்திரியில் ஒரு காவியத்தை படைத்த ஒரு இலக்கிய சாதனை அல்லவான்னு அவர் கேட்குறாரு. இப்போ அதனால் அந்த பொற்கிழி எனக்கே கிடைக்க வேண்டும்னு இரண்டாவதாக கண்ணன் சொல்கிறாரு. மூன்றாவதாக வந்தார் கல்தச்சர் கந்தசாமி. அவர் தம் சாதனையை பற்றி சொல்ல தொடங்கினார். கரடு முரடான பாறைகளை வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் எழிலான தூண்களாகவும் செய்யும் கல்தச்சன் நான். சிற்றுளியை கொண்டு பாறையை குடைத்து குடைவரை கோவில்கள் நான் செதுக்கிய குகை கோவிலை கண்டு வியந்து பாராட்டாதவர்களே இல்லை. எனவே பொற்கிழி எனக்கு கொடுப்பதே பொருந்தும் என்றார் அந்த கல்தச்சர் கந்தசாமி. மூணாவது வர்றது கல்தச்சர் கந்தசாமி இல்லையா? அவர் என்ன குட்டி சொல்கிறாங்க? அவர் தன்னோட சாதனையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கரடு முரடான பாறையெல்லாம் வெட்டி கொண்டு வந்து அவங்க வந்து அழகிய சிலைகளும் அழகான தூண்களெல்லாம் செய்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் சுற்றிலேயே கொண்டு பாறையை குடைந்து குடைவரை கோவில்களெல்லாம் செஞ்சுருக்காங்க. நான் செதுக்கிய குகை கோவிலெல்லாம் கண்டு நிறைய பேர் பாராட்டியிருக்காங்க. அதனால் எனக்கு தான் அந்த பொற்கிழி கிடைக்கணும்னு அடம்பிடிக்கிறாரே. நான்காவதாக முதியவர் பொன்னுச்சாமி வந்தார். அவர், நான் ஒரு ஏழை விவசாயி. என் மூதாதையர் வழியில் எனக்கு கிடைத்த ஒரு காணி நிலத்தை நன்கு உழுது பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். என் மனைவி காலமாகிவிட்டாள். என் மகளும் நானும் தான் வயலில் உழைத்து வாழ்க்கை நடத்துகிறோம். இருவரும் பாடுபட்டு வேலை செய்ததால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 3 மடங்கு விளைச்சல் கண்டுள்ளது. என் குடும்பத்திற்கு தேவையான நெல் போக மீதியை 10 குடும்பங்களுக்கு பகிர்ந்து கொடுத்தேன். ஒரு காணி நிலத்தை கொண்டு 10 குடும்பங்கள் வாழ்கின்றன என்றார் முதியவர். அப்போ கடைசியாக யார் வராங்க? பொன்னுச்சாமி வராரு. அவர் வந்து முதியவர் இல்லையா? அவர் ஒரு ஏழை விவசாயி. அது இல்லாமல் வயசாயும் போயிடுச்சு இல்லையா? அவங்க என்ன சொல்கிறாங்க? என் மூதாதையர் வழியில் எனக்கு கிடைத்த ஒரு காணி நிலத்தை நன்கு உழுது பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். அவங்களோட மனைவி வந்து இறந்து போயிட்டாங்களா, ஒரு பொண்ணு தான் இருக்காங்க. பொண்ணு இவங்களும் சேர்ந்தா வயலில் உழைத்து வாழ்க்கையை நடத்துகிறாங்களா. இருவரும் பாடுபட்டு வேலை செய்ததால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு? 3 மடங்கு விளைச்சல் வந்திருக்கு இல்லையா? அதனால தன்னோட குடும்பத்துக்கு தேவையான நெல் போக மீதி இருக்கிறது 10 குடும்பங்களுக்கு வந்து பகிர்ந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு காணி நிலத்தை கொண்டு 10 குடும்பங்கள் வாழ்கின்றன. சரியா? மங்கையர்க்கரசி சற்றே யோசித்தார். பிறகு தம் தீர்ப்பை கூறலானார். என்ன கூறியிருப்பாங்க? நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பான செயலையே செய்துள்ளீர்கள். நீங்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பான செயல் தான் செஞ்சுருக்கீங்க. முதிய விவசாயி வந்து தமது ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். உண்மையில் இது பெரிய சாதனை. அதாவது முதிய விவசாயி வந்து தன்னோட ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செஞ்சுருக்காங்களே, இது வந்து ரொம்ப பெரிய சாதனை. எந்த அளவிற்கு பாடுபட்டு உழைத்திருந்தால் இந்த அளவு பலன் காண முடியும். அவர் எந்த அளவு பாடுபட்டு உழைத்திருந்தால் இந்த அளவு பலன் காண முடியும்னு மங்கையர்க்கரசி சொல்கிறாங்க. அவரது உழைப்பால் மேலும் 10 குடும்பங்களில் பசியையும் போக்கியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அவரோட உழைப்பால் இன்னும் 10 குடும்பங்களோட பசியை அவங்க போக்கிக்கிறாங்க. எனவே பொற்கிழி பெற தகுதியானவர் இவர்தாம், இவருக்கே பொற்கிழியை வழங்க ஆணையிடுகிறேன் என்று தீர்ப்பை வழங்கினார். அதனால் இந்த பொற்கிழி யாருக்கு சொந்தம்? நம்ம விவசாயிக்கு தான் சொந்தம்னு அவங்க ஆணையிடுறாங்க. அவரது தீர்ப்பை கேட்ட எல்லாரும் சரியான தீர்ப்பு என்று மகிழ்ந்தனர். அதனால் எல்லாரும் அவரோட தீர்ப்பு பார்த்து மகிழ்ந்தார்கள். மதிப்பீடு பார்க்கலாம். ஆ. வினாக்களுக்கு விடையளிக்க. 1. அரசியிடம் கிராம தலைவர் கொண்டு வந்த வழக்கு யாது? இதற்கான விடை, அரசியிடம் பொற்கிழி யாருக்கு சொந்தமானது என்ற வழக்கை கிராம தலைவர் கொண்டு வந்தார். 2. விவசாயியின் சாதனை தான் உயர்ந்தது என்று அரசி கூற காரணம் என்ன? இதற்கான விடை, முதிய விவசாயி தமது ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். எழுதிட்டு மேலும் 10 குடும்பங்களின் பசியை போக்கியுள்ளார். எனவே பொற்கிழி பெற தகுதியானவர் இவர்தாம், இவருக்கே பொற்கிழியை வழங்க ஆணையிடுகிறேன் என்று தீர்ப்பை வழங்கினார் மங்கையர்க்கரசி. அடுத்தது சிந்தனை வினா பார்க்கலாம். 1. அரசி கூறிய தீர்ப்பு சரியா? உங்களுடைய கருத்து என்ன? அரசி கூறிய தீர்ப்பு முற்றிலும் சரியானது. ஏனெனில் உழைப்பால் கிடைத்த பலன் பலரது பசியை போக்கியுள்ளது. இதுவே மிக சிறந்தது.
எது சிறந்தது என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதை மாந்தர் யார், ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. அப்போ நான் விரும்பும் கதை மாந்தர் மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி ஒரு தல பட்சமாக இல்லாமல் அனைவரின் உழைப்பையும் மதித்து சரியான தீர்ப்பை வழங்கியதால் அவரை விரும்புகிறேன். சரியா? அடுத்தது பார்க்கலாம். இக்கதையின் நிகழ்வுகள் முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? கதையில் உழைத்த அனைவருக்கும் சமமான வெகுமதி வழங்கப்படுவதன் மூலம் முடிவை மாற்றலாம். இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு உழைப்பின் சிறப்பு, அப்படின்னா உழைப்பை உயர்வு கொடுக்கலாம். கையெழுத்து பயிற்சி. கதையிலிருந்து ஏதேனும் இரண்டு தொடர்களை பார்த்து உரிய இடைவெளி விட்டு நிறுத்தக் குறிகளுடன் தெளிவாக எழுதுக. நீங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பான செயலையே செய்துள்ளீர்கள். முதிய விவசாயி தமது ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார். அடுக்குத்தொடர் இரட்டை கிளவி. தடதடவென ஓடி வருகிறான் தேனிசையின் தம்பி. அடடே செல்வமா, வா வா, ஏன் இப்படி ஓடி வருகிறாய் என்றாள் தேனிசை. மேற்கண்ட தொடர்களில் சில சொற்கள் ஒரு முறைக்கு மேல் திரும்ப திரும்ப வந்துள்ளன. அவை தட தட, வா வா. இவற்றை இரட்டை கிளவி அடுக்கு தொடர் என்று வகைப்படுத்தலாம். தட தட என்பதை பிரித்தால் தட என்பது பொருள் தராது. இது இரட்டை கிளவி ஆகும். வா வா என்பதை பிரித்தால் வா என்பது பொருள் தரும். இது அடுக்கு தொடர் ஆகும். இரட்டை கிளவில இரட்டை சொல்லாக வரும். தனித்தனியே பிரித்தால் பொருள் தராது. இரண்டு முறைக்கு மேல் அடுக்கி வராது. அடுக்கு தொடர்னா ஒரே சொல் மீண்டும் மீண்டும் அடுக்கி வரும். தனித்தனியே பிரித்தாலும் பொருள் தரும். இரண்டு அல்லது அதற்கு மேல் அடுக்கி வரும். சரியா? இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இரட்டை கிளவிலாம் பட பட, கல கல, பல பல, வழ வழ, தட தட, கட கட. அடுக்கு தொடரில் வா வா, போ போ, வாழ்க வாழ்க, பாம்பு பாம்பு, தீ தீ தீ, ஓடு ஓடு. அதாவது இங்கே படபடன்னு இருக்கு இல்லையா, அந்த படபடல பாதி நம்ம படன்னு பிரித்தாலும் பொருள் தராது. இங்கே வா வாவில் பாதி வா பிரித்தா பொருள் தரும். சரியா? அடுத்தது மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம் பார்க்கலாம். சரியான விடையை தெரிவு செய்து எழுதுக. 1. காலில் காயம் பட்ட இடத்தில் டாஷ் என வலித்தது. விடை விண்வின். காலில் காயம்பட்ட இடத்தில் விண்வின் என வலித்தது. 2. குயில் டாஷ் என கூவியது. குயில் கூ கூ என கூவியது. 3. மணமக்களை டாஷ் என வாழ்த்தினர். மணமக்களை வாழ்க வாழ்க என வாழ்த்தினார். ஆ பார்க்கலாம். சொற்களை உரிய கட்டத்தில் எழுதுக. வாழ்க வாழ்க, மலமல, சரசர, வருக வருக, கடகட, வெற்றி வெற்றி, கனகன, வேண்டாம் வேண்டாம். இரட்டை கிளவியில் மலமல, சரசர, கடகட, கனகனன்னு எழுதலாம். அடுக்கு தொடரில் வாழ்க வாழ்க, வருக வருக, வெற்றி வெற்றி, வேண்டாம் வேண்டாம்னு எழுதலாம். அடுத்தது இ படத்தை பார்த்து இரட்டை கிளவி அடுக்கு தொடர் வருமாறு தொடர்கள் எழுதுக.
இந்த படம் பார்க்கும்போது என்ன குட்டீஸ்? இடி மின்னலோட மழை பெய்யுது இல்லையா? அப்போ இரட்டை கிளவி சொற்களில் மழை சரசர என பெய்தது, இடி கடகட என கேட்டது, மரம் மடமட என முறிந்தது, குரங்குகள் கிடுகிடுவென மரத்தில் ஏறின. அடுக்கு தொடரில் எப்படி எழுதலாம்?
அருகில் வளர்ந்திருந்த தென்னை மரமொன்றிலிருந்த தேங்காய்கள் பொத்து பொத்துவென கீழே விழுந்தன.
அடுத்து கூட்ட கூட்டமாக ஓடுகின்ற யானைகள். அருகிலிருந்த மான்கள் அங்குமிங்கும் துள்ளி துள்ளி ஓடின. அடுத்து பின்வரும் பாடப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. மூன்றாவதாக வந்தார் கல்தச்சர் கந்தசாமி. அவர் தம் சாதனையை பற்றி சொல்லத் தொடங்கினார். கரடு முரடான பாறைகளை வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் எழிலான தூண்களாகவும் செய்யும் கல்தச்சன் நான். சிற்றுளியை கொண்டு பாறையை குடைந்து குடைவரை கோவில்கள். நான் செதுக்கிய குகை கோவிலை கண்டு வியந்து
பாராட்டாதவர்களே
இல்லை. எனவே பொற்கிழியை எனக்கு கொடுப்பதே பொருத்தம் என்றார் கல்தச்சர் கந்தசாமி. படித்த பகுதியில் இடம்பெற்றுள்ள பெயர்ச்சொற்கள்: கந்தசாமி பாறைகளை சிலையாகவும் தூண்களாகவும், கல்தச்சன் பாறையை கோவில்கள், பொற்கிழியை பொருத்தம். வினைச்சொற்கள் பார்க்கலாம். வந்தார், சொல்ல தொடங்கினார், வெட்டி கொண்டு வந்து, செய்யும், குடைந்து, செதுக்கிய, கண்டு, வியந்து, பாராட்டாதவர்களை இல்லை, கொடுப்பதே என்றார். வர்ணனை சொற்கள் பார்க்கலாம். கரடு முரடான, எழிலான, சிற்றுளியை, குகை. படித்த பகுதியில் உள்ள மயங்கொலிச் சொற்களை எடுத்து எழுதுக. லால கல்தச்சர், இல்லை, சொல்ல, லால செய்துள்ளேன், ஒளியை, உள்ள, ழால அழகிய, எழிவான, பொற்கிழியை. அடுத்தது மொழியை ஆள்வோம். வாய்விட்டு படித்து காட்டுக. அகல தூரிடு, ஆழ்துளை நீக்கு, இருகரை சமன் செய், ஈராறு இணை, உப்புநீர் வடி, ஊற்றுநீர் பெருக்கு, எரிபொருள் சேமி, ஏரியை காத்தல் செய், ஐம்பொறி அடக்கிடு, ஒன்றாக்கு உலகெலாம், ஓங்கிடும் வையகம், ஔடதம் நீர்.
அன்றாட நிகழ்வுகளை நாள் குறிப்பாக எழுதுக.
கிழமை நிகழ்வு. ஞாயிறு. இன்று மாலை சிறுவர் இதழில் கதைகள் படித்தேன்.
பாட்டியிடம் கதைகளை பகிர்ந்து கொண்டேன். திங்கட்கிழமை செடிக்கு தண்ணீர் ஊற்றினேன். செடியில் ஒரு மொட்டு வளர்ந்திருந்தது. அதை பார்த்த எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. செவ்வாய் இன்று பள்ளிக்கு சென்றேன். நண்பர்களுடன் விளையாடினேன். புதன் இன்று என் பிறந்த நாள். பல பரிசுகளை பெற்றேன். வியாழன் இன்று பாடம் படித்தேன். புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். வெள்ளி இன்று கோவிலுக்கு சென்றேன். இறைவனை வழிபட்டேன். சனி இன்று விடுமுறை நாள். குடும்பத்துடன் மகிழ்ந்தேன். மொழியோடு விளையாடு. 1. சொற்களை உரிய வரிசையில் எழுதி தொடராக்குக. 1. பட்டம் தேடி ஆடி விதை. எப்படி எழுதலாம்? ஆடி பட்டம் தேடி விதை. 2. தேடு ஏரை தேடின் சீரை, சீரை தேடின் ஏரை தேடு. உழுவதை அகல விட உழு ஆழ, அகல உழுவதை விட ஆழ உழு. 2. தொகை சொற்களை விரித்து எழுதுக. முத்தமிழ் இயல் இசை நாடகம். நாட்டிசை கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு. ஐந்திணை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை. அறுசுவை இனிப்பு புளிப்பு கசப்பு உவர்ப்பு கார்ப்பு துவர்ப்பு. செயல் திட்டத்தில் உழவு தொழில் சார்ந்த பணிகளை கேட்டறிந்து எழுதி தொகுக்கான்னு இருக்குல்ல. 1 நிலம் தயாரித்தல், 2 விதைத்தல், 3 பராமரிப்பு, 4 அறுவடை, 5 பதப்படுத்துதல். அடுத்தது வரைபடத்தை படித்தறிந்து வினாக்களுக்கு விடை தருக. பருவத்தேர்வு மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. சரியா? வினாக்கள்.
குறள்மதி 100 மதிப்பெண் பெற்றுள்ள பாடம் எது?
குறள் முறையோட மார்க் கொடுத்துருக்காங்க, சப்ஜெக்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் 100 மதிப்பெண், 100 இங்கே தான் 100 மதிப்பெண் தோ அது பெற்ற கணக்கு. ஸோ கணக்கு எழுதிடலாம். 2. எந்த பாடத்திற்கு 95 மதிப்பெண் கிடைத்துள்ளது? 95 மதிப்பு தான். எந்த பாடம்? தமிழ். தமிழ் எடுத்து எழுதிடலாம். 3. ஒரே மதிப்பெண் கிடைத்துள்ள பாடங்கள் யாவை? ஒரே மதிப்பெண் இது ரெண்டு தான் ஒரே மாதிரி இருக்குது. அது என்னென்ன பாடம்? ஆங்கிலமும் அறிவியலும். ஆங்கிலம் மற்றும் அறிவியல். அடுத்தது
குறள்மதி பெற்ற மொத்த மதிப்பெண்களை குறிப்பிடுக.
என்னென்ன மதிப்பெண் பெற்றிருக்காங்க? 100, 95, 90, 90, 80. மூணை நம்ம கூட்டினா என்ன கிடைக்கும்? 95, 90, 100, 90, 80 கூட்டினா 455 மார்க் கிடைக்கும். 5. குளமதி சமூக அறிவியல் பாடத்தில் பெற்ற மதிப்பெண். சமூக அறிவியல் எங்கே இருக்குது? இந்த அங்கே இருக்குது. எத்தனை மார்க்? 80 மார்க். ஸோ 80 மார்க் எடுத்து எழுதிடலாம். அடுத்து அகர முதலி. 1 அறம் வாளை கூர்மையாக்கும் கருவி. 2 இகழ்ச்சி இகழ்தல். 3 இசைந்து ஏற்றுக்கொண்டு. 4 எங்கனும் எங்கும். 5 ஏர்தொழில்னா உழவு தொழில். 6 களித்துனா மகிழ்ந்து. 7 காணி நிலம். காணி நிலம் 100 குழி கொண்ட நில அளவு. சரியா? 8 காவியம் கதையோடு கூடிய நீண்ட கவிதை, அதான் காவியம். நயன்னா நேர்மை. நவதானியம் அவரை, உளுந்து, எள்ளு, கடலை, கொள்ளு, கோதுமை, துவரை, நெல், பாசிப்பயிறு ஆகிய 9 தானியங்கள்.
11 நண்பால் நல்ல பால். 12 நன்றி நன்மை. 13 நாகரிகம் குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட காலத்தில் வாழும் மக்களின் சமூக வாழ்க்கை முறை. 14 பறைசாற்றும் பலரும் அறியும்படி அறிவிக்கும். பாடறிவார் பிறரின் இயல்பு புரிந்து நடப்பவர். பாதிப்பு விளைவு. புக்கு புகுந்து. பெருஞ்செல்வம் மிகுந்த செல்வம். பொற்கிழி பொற்காசுகள் முடிந்த துணி. போல்வர் போன்றவர். மாய்வது அழிவது. ரகங்கள் வகைகள். விழலாகும் வீணாகும். வையகம் உலகம்.
ஓகே குட்டீஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.